புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடுத்தது புரட்சி தளபதி விஜய் சொல்ற வெக்கமா இல்ல இப்படிப்பட்ட கலவையான மக்கள் தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க அதனால அவருக்கு ஒரு கருத்தை சொல்றேன் அது தூய்மை கட்சி இல்ல கலப்பட கட்சி நாங்க தூய்மையான கட்சி என்ன தூய்மையான கட்சி நீ நீ எப்படி தூய்மையான கட்சி ஆக முடியும் நீ எப்ப தூய்மையான கட்சி சொன்னா நீ ஒன்னு ஆட்சிக்கு வரல உன்னுடைய நடவடிக்கை என்னன்னு தெரியாது நீ ஆட்சிக்கு வந்தாடி உன்னை எப்படிப்பட்டி திட்டங்கள் கொண்டு வர தெரியாது அந்த திட்டம் கொண்டு வந்த வந்தாடி எவ்வளவு ஒழுக்கமா அந்த திட்டத்தை சொல்ல முடியாது நிறைவேற்ற கட்சியிலேயே நீ ஆரம்பிக்கும் போது ரசிகரோடு ரசிகரோட ஆரம்பிச்சா ஒரு தனித்தன்மை உள்ள கட்சின்னு சொல்லலாம் இன்னைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து உன்னிட்ட வந்திருக்காங்க அப்படி வந்தவங்க யார் தெரியுமா சந்தர்ப்பவாதிகள் எங்க இடம் கிடைக்கும் எங்க வாய்ப்பு கிடைக்கும் எங்க வசதியான தலைமை பொறுப்பு கிடைக்கும் அங்க கிடைச்சா எங்க அடுத்த தேர்தல் நாம ஒரு பதவிக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உன்னோட சேர்ந்திருக்காங்க உங்க கொள்கை பரப்பெல்லாம் யாரு லாட்ரி டிக்கெட் விற்கிறவன் இந்தியா முழுசும் லாட்ரி டிக்கெட் விற்கிறவன் அவர் ஏற்கனவே ஒரு கட்சிக்கு போனார் திமுக வந்தார் அங்கிருந்து வெளியேறி விடுதலை சக்தி கட்சிக்கு வந்தார் அங்க விடுதலை சக்தி தலைவர் திரு தொல்மாவோட பெரிய பதவியை கொடுத்தார் அங்க சண்டை விட்டார் அங்கிருந்து வெளியே வந்தார் வெளியே வந்த இன்னும் பல கட்சிகள் நம்ம கட்சிக்கே வர்றது கூட பார்த்தார் நம்ம கட்சியில எல்லாம் உயர்ந்த இடத்துக்கெல்லாம் வந்துட முடியாது அது உழைக்கிறவனுக்கு கட்சி உழைக்கிற கட்சினாலதான் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத கிராமப்புறத்தில் இருந்த ஒரு சாதாரண எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்கு போச்சு ஆயிருக்கா உழைச்சி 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 தலைவருடைய நல்ல பேர் வாங்கி அவருடைய உயர்வாலும் அவருடைய எண்ணத்தாலும் தொண்டனுடைய சந்தோஷத்தாலும் இந்த இடத்துக்கு இங்கே இங்க இருக்குன்னா யாருமே திடீர்னு வந்த ஆளும் கிடையாது உழைச்சி வந்தாலும் ஆளுங்க அவர்கிட்ட இருக்கிற ஆளுங்க சந்தர்ப்பவாதிகள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பதவி கொடுக்கும் அது மாதிரிதான் நம்ம கட்சியில் ஒரு ஆள் போயிருக்கான் நம்ம கட்சியிலிருந்து ஒரு ஆள் போயிருக்கார் திருசா செங்கோட்டையன் இந்த செங்கோட்டையனு யாருக்கு தெரியும் ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இந்த கட்சியில் இருக்கிறேன் எல்லா பதவியும் சுகத்தி அனுப்பிச்சிருக்கு

விஜய் சொல்ற வெக்கமா இல்ல இப்படிப்பட்ட கலவையான மக்கள் தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க அதனால அவருக்கு ஒரு கருத்தை சொல்றேன் அது தூய்மை கட்சி இல்ல கலப்பட கட்சி எப்படி கலப்பட கட்சி இன்னொரு கட்சியிலிருந்து போயிருக்கிறார் இந்த கட்சியில் கொள்கை கொள்கை இல்லாம பல கட்சியிலிருந்து வந்தவர் அங்க போயிருக்கார் இன்னொரு பிஜேபி நம்ம கிட்ட வந்தாரு அப்புறம் இங்க வந்திருக்காரு அவர் உங்ககிட்ட வந்திருக்கார் இப்படி எங்க வாய்ப்பு கிடைக்குது என்று சுத்துகின்ற ஒரு கூட்டம் வந்து இருக்கிறது நீ ஜாகிரதையா இருக்கணும் நாளைக்கு உன்னையும் காலி பண்ணி வேறதாக போயிடுவாங்க தான் இருக்காங்க